நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டர். இந்த மாதிரி தியேட்டர் வந்து இந்தியாவிலே ஒரே இடத்துல தான் இருக்குது. அதுவும் நம்ம சென்னையில். இந்தியாவின் முதன் முதலாக இப்படி ஒரு தியேட்டரை கொண்டு வந்தது யாருன்னா casagrand. இந்த மாதிரி தியேட்டருக்கு பேர் பார்த்தீங்கன்னா டோம் தியேட்டர். இந்த டோம் தியேட்டர் சென்னையில் எங்கே இருக்குது, அதில் டிக்கெட் எவ்வளோ, அதுக்கு எப்படி போகலாம், அந்த டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன வருஷம் பிப்ரவரி மாதம் casagrand வந்து அவங்களுடைய casagrand சன் சிட்டி அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டில் இந்த ஒரு டோம் தியேட்டர் வந்து இன்ஸ்டால் பண்ணாங்க. இந்த casagrand சன் சிட்டி ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோட்டில் இருக்குங்க. நம்ம சென்னைக்கு அவுட்டரில் வண்டலூர் ஜூ இருக்குது. அதே ரோடு ஸ்ட்ரீட்டாக பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் வரைக்கும் போகும். அந்த வழியே போகும்போது விஐடி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சென்னை கேம்பஸ் இருக்குங்க. அந்த விஐடி யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த casaகிராண்ட் சன் சிட்டின்ற ஒரு பெரிய ஹவுசிங் ப்ராஜெக்ட் இருக்குது. அது உள்ளதான் இந்த சன்டான்ஸ் என சொல்லப்படும் இந்தியாவுடைய முதல் இம்மர்சிவ் டோம் தியேட்டரை casagrand இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க. இதுதாங்க இந்தியாவுடைய முதல் 360 டிகிரி டோம் தியேட்டர். இது வந்து உங்களுக்கு ஒரு இம்மர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸை தரும். அதாவது இங்கே நீங்கள் படம் பார்க்கும்போது ஸ்க்ரீனை பார்க்க மாட்டீங்க, ஆனால் அந்த ஸ்க்ரீனுடைய ஒரு பார்ட்டாகவே நீங்கள் மாறிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு நேராக, உங்களுக்கு பின்னால், உங்களுக்கு சைடில், உங்களுக்கு தலைக்கு மேலே அப்படின்ட்டு எல்லா இடத்துலையுமே அந்த ஸ்க்ரீன் இருக்கும். எல்லாமே 3Dயில் வரதுனால நீங்கள் ஸ்க்ரீன் பார்க்குற அந்த இடத்துக்கே நீங்கள் போயிட்டு தான் உணருவீங்க. இந்த தியேட்டருடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இதனுடைய டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா 14 மீட்டர்ஸ். உள்ளே இருக்கிற வால், ஃப்ளோர் எல்லாமே ஸ்க்ரீனாக மாறுறதுனால நீங்கள் வந்து அந்த உலகத்துக்குள்ளேயே போயிடுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடை அதில் பார்க்குறீங்கன்னா அதிலே உட்காந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த டோம் தியேட்டரோட சவுண்ட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டால்பி சவுண்ட், அதில் வந்து நெகட்டிவ் ப்ரெஷர் அப்படின்ற டெக்னாலஜியில் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு அற்புதமான அனுபவத்திற்கு பின்னால் ஒரு சூப்பரான டெக்னாலஜி இருக்குங்க. அதுவும் வேர்ல்ட் கிளாஸ் டெக்னாலஜி. அது பேர் வந்து ப்ரொப்ரைட்டரி கேலிபிரேஷன் சாஃப்ட்வேர். அந்த ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி டோமுடைய உட்புறத்தில் எல்லா இடத்துலையும் ஸ்க்ரீன் தெரிகிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு எங்கேயுமே ஒரு கேப்பே தெரியாதுங்க. அதுவும் இல்லாமல் வெளியில் வந்து என்ன டெம்பரேச்சர் இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது. காற்றோ மழையோ எதுவுமே உங்களை பாதிக்காது. இந்த டோமுடைய அவுட்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாட்டர் ப்ரூஃப். அதனால் மழை வந்தாலும் உள்ளே வந்து ஒழுகாது. சரிங்க, இந்த casagrand சன்டான்ஸ் டோம் தியேட்டரில் நீங்கள் என்ன தான் பார்க்க முடியும்? அற்புதமான குழந்தைகள் மற்றும் குடும்பத்துக்கு பொருத்தமான கதைகள்லாம் இங்கே வந்து ஸ்க்ரீனில் திரையிடுறாங்க. அலாடின், பீட்டர் பான், saving Tinker Bell, மோபி டிக், ultimate space டிரைவர்ன்ட்டு எல்லாமே வந்து அற்புதமான படங்கள் தான் இங்கே திரையிடப்படுது. இங்கே டிக்கெட் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். ஒரு ஒரு ஷோவும் 20லேருந்து 30 நிமிடங்கள் நடக்கும். ஷோ முடிஞ்ச பிறகு குழந்தைகளோட இன்ட்ராக்டிவ் செஷன்ஸ் இருக்குது. அங்கேயே கேள்வி கேட்டு குழந்தைகள் விவாதிக்கலாம். இது குழந்தைகளுக்கு கல்வியோடு என்டர்டெயின்மெண்ட்டையும் கொடுக்குது. ஸோ ஹாலிடேஸில் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் தரேன்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட போய் குழந்தைகளோட போய் ஜாலியாக இந்த casagrand சன் சிட்டியில் இருக்கிற சன்டான்ஸ் என சொல்லப்படும் ஒரு அற்புதமான டோம் தியேட்டரில் படத்தை கண்டு என்ஜாய் பண்ணுங்க. இங்கே இருக்கிற ஷோ டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் வருதுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் டிக்கெட்டை நேரடியாக வாங்கிக்கலாம், இல்லை புக் my show மூலமாக புக் பண்ணிக்கலாம். இந்த டெக்னாலஜி வந்து ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு ஏற்றது இல்லை. அதனால் 5 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு உள்ளே வந்து அனுமதி கிடையாது. அந்த இடத்துல படத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கிற கிஃப்ட் ஷாப்லேயும் நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணலாம். குழந்தைகளுக்கான எஜுகேஷன் பொம்மைகள், புத்தகங்கள், சுவாரஸ்யமான சின்ன சின்ன கிஃப்ட்ஸ்ன்ட்டு கிடைக்கும். இந்த 3D டோம் தியேட்டர் உங்கள் ஃபேமிலிக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ரொம்பவே ஒரு சூப்பரான வித்தியாசமான அனுபவத்தை தரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தா மட்டும் போதாது, அந்த லைக் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள், வீடியோவை ஷேரும் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்காக எஜுகேட்டிவ் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது.